அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம Group 2A மெயின்ஸில் இருக்கக்கூடிய ஜிஎஸ்ல 5 யூனிட் இருக்கு இல்லையா, அதுக்கு where to study அப்படின்றதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் 4 யூனிட்டுக்கான where to study ஏற்கனவே பார்த்துட்டோம். மூணாவது யூனிட் மட்டும் பாக்கி இருந்துச்சு, Science and Technology மட்டும். அந்த Science and Technology நம்ம எங்கே படிக்கணும், ஸ்கூல் புக்ஸில் எங்கே படிக்கணும், ஸ்கூல் புக் இல்லாமல் எந்த தகவல்கள் மட்டும் நம்ம வெளியே படித்தா போதுமானது, அப்போ இந்த யூனிட்டு நம்ம எப்படி படிக்கணும், இந்த மாதிரி தகவல்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, அப்போ நம்ம ஏற்கனவே 4 யூனிட் பார்த்துட்டோம். தேர்ட் யூனிட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப Science and Technology in development அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து 15 கேள்விகள் கேட்க போகிறாங்க. இந்த 15 கேள்விகள் மற்ற யூனிட்டோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த 15 கேள்விகளுக்கு நம்ம அதிகமாக படிக்க வேண்டியது இருக்கும். ஏன் அப்படின்னா Science and டெக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரிலிம்ஸில் பெருசாக சயின்ஸ் படிக்க மாட்டோம். ப்ரிலிம்ஸில் நம்ம கொஞ்சம் டாபிக்ஸ் படிச்சிருப்போம், இருந்தாலும் அதில் பெருசாக இங்கே எதுவும் யூஸ் ஆக போகிறதில்ல. ப்ரிலிம்ஸில் இருந்த சயின்ஸுக்கும் இங்கே இருந்த சயின்ஸுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் அப்படியே நம்ம படிக்க போகிறதில்ல. ஸோ நமக்கு முழுக்க முழுக்க புதுசாக படிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இது இருக்க போகுது. ஒரு 70-80% மேலே நம்ம புதுசாக படிக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இதில் இருக்க போகுது. ஸோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வழக்கமாக கொடுக்குற மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு டாபிக் எந்தெந்த புக்ஸில் படிக்கணும் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நமக்கு இந்த டாபிக்ஸ் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே வழக்கமாக நம்ம எப்படி கொடுப்போமோ அப்படியே உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? உள்ளே ஏதாச்சும் நீங்கள் சப் டாபிக்ஸ் மட்டும் படித்தா போதும்னா அது மட்டும் படித்தா போதும் அப்படின்றதுக்காக நம்ம ஹின்ஸும் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். ஓகேவா? அப்போ இதில் உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிடும் எது எது நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பயோடெக்னாலஜி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்துக்குமே ஸ்கூல் புக்ஸில் கிடையாது. எல்லாமே இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாமே கிடையாது. ஒரு சில விஷயங்கள் ஸ்கூல் புக்கில் மிஸ் ஆகுது. அது மட்டும் நம்ம என்ன பண்ணோம்னா கூகுளில் சர்ச் பண்ணி படிச்சுக்கலாம். இதுக்காக நம்ம தனியாக ஒரு புக் வாங்கி படிக்கணும் அப்படின்ற ரெஃபரன்ஸ் புக் வாங்கி படிக்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. 15 கேள்விகள் தான் கேட்க போகிறாங்க. அந்த 15 கேள்விகளுக்கும் நம்ம நிறைய நேரம் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த நேரங்களை நம்ம என்ன பண்ணிட்டு போயிடலாம், பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 4 யூனிட்ல நம்ம இன்னும் ஸ்ட்ராங்காக இறக்கிட்டு போயிடலாம். ஆனால் எதையுமே உற்றவும் கூடாது. நம்ம என்ன பண்ணிட்டு போகணும், எதையுமே எந்த டாபிக்ஸுமே விடாம ஒரு டாபிக் நமக்கு எங்கேயுமே டேட்டா கிடைக்கலையா அதை என்ன பண்ணிட்டு போகணும், பேசிக்ஸ் என்ன அப்படின்றத மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டு போயிடணும். ஓகேவா? ஓகே. அப்போ அதே மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே எடுத்து கொடுத்துருக்கோம், எங்கெங்க படிக்கணும், எதில் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தமிழ்நாட்டு அறிவியலாளர்களின் பங்களிப்பு அப்படின்றது எங்கேயும் ஸ்கூல் புக்கில் கிடையாது. அறிவியலாளர்களை பற்றி யார் யார் இருக்காங்க அப்படின்றத எடுத்து நம்ம ஒரு லிஸ்ட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். அந்த தலைவர்கள், அந்த அறிவியலாளர்களை பற்றி நீங்கள் முழுக்க முழுக்க படிச்சுக்கிட்டா போதுமானதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ். கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 11th computer science புத்தகம் முழுக்க முழுக்க நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்குது. 11th புக்ஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணுங்கன்னா 6th book படிங்க. ஓகேங்களா? அதை தான் சொல்கிறோம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் 6th 7th basics தான் இருக்கும். அங்கே ஒரு 3 லெசன் தான் படிக்க போறீங்க 6th to 10th. So அங்கே உங்களுக்கு பேசிக்ஸ் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் 11th computer science படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, இதெல்லாம் படிங்க. ஓகேங்களா? அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்ப்யூட்டர் டெக்னாலஜின்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ்ன்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் சொல்லி ஒரு புத்தகம் இருக்கு. 3ல இருந்தும் அங்கங்க ஒரு சின்ன சின்ன லெசன் மட்டும் இருக்கு. மோஸ்ட்லி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி அப்படின்றதான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருந்து ஒரு லெசனும் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ்ல இருந்து ஒரு டாப்பிக்கும் நம்ம கவர் ஆகுது, அதுவுமே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ அந்த புக்ஸ் எடுக்கிறப்போ பார்த்து எடுங்க, பார்த்து எடுத்துட்டு கம்ப்யூட்டர் டெக்னாலஜியா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்து படிக்கலாம். ஓகேவா? அதே போல் இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்குமே நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடியாது. அதே போல் நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு நம்ம ஒன்றும் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. இதில் இருக்கக்கூடிய பேசிக்ஸ் நமக்கு தெரியுதா, ஃபியூச்சர் கம்ப்யூட்டர் கையில் தான் இருக்குது அப்படின்றப்ப பேசிக்ஸ் நமக்கு தெரியுதா அப்படின்றதான் செக் பண்ண போகிறாங்க. ஸோ பேசிக்கான அளவில் படித்தா போதுமானது. இதை இன்டெப்த்தாக இறங்கி படித்தோம் அப்படின்னா நமக்கு டைம் பத்தாது. இல்லை எனக்கு டைம் நிறையா இருக்குது, மற்ற டாபிக்ஸ்லாம் நான் ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இறங்கி படிக்கலாம். ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்கள் புதுசாக படிக்க போகிறீங்க, ஏற்கனவே கம்ப்யூட்டர் ஓரியன்டாக ஓரளவு நாலேஜ் இருக்கவங்க கொஞ்சம் ஈஸியாக அதை புரிஞ்சுக்க முடியும். அதே போல் கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கிலீஷில் படிக்க ட்ரை பண்ணுங்கள். இங்கிலீஷ்னா நீங்கள் தமிழ் மீடியம் மாணவர்கள் வந்து இங்கிலீஷ் புத்தகம் வாங்கி படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய விஷயங்களே ஒரு சில விஷயங்கள் புரியாது நமக்கு. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரெட்ஷீட் அப்படின்றது நார்மலாக நம்ம படிப்போம். ஆனால் இதே ஸ்கூல் புக்கில் நமக்கு என்னென்னு கொடுத்துருப்பான், தமிழில் விரிதாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். அப்போ மவுஸ்னா என்னன்னு தெரியும். ஸ்கூல் புக்கில் என்னன்னு கொடுத்துருப்பான், சுட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். அப்போ அதே போல் வேர்ட் ப்ராசஸர் அப்படின்றத நமக்கு சொல் தொகுப்பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். அப்போ நமக்கு இதெல்லாம் புரியாது. அதனால அந்த மாதிரி வேர்டிங்ஸ்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, கலை சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சொற்கள்லாம் முடிஞ்ச அளவு நீங்கள் அப்படியே இங்கிலீஷ்லேயே பக்கத்தில் எழுதி வச்சு படிச்சுட்டு போகிறது பெட்டரான விஷயமா இருக்கும். ஓகேவா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். கம்ப்யூட்டர் சயின்ஸில் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு இந்த கம்ப்யூட்டர் டெக்னாலஜி அப்படின்றது இந்த ஒரு லெசன் மட்டும் தான் இருக்குது. அதே போல் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வழக்கமாக கொடுக்குற போல நடப்பு நிகழ்வுகள் அப்படின்றது கொடுத்துட்டாங்க. Science and Technology யை பொறுத்த வரைக்கும் மற்ற யூனிட்டுக்கு நீங்கள் அதிகமாக போடுறத விட இங்கே என்ன பண்ணணும், கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா Science and Tech அப்படின்றப்போ நடந்துகிட்டு இருக்க எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே ஓரளவு கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது உங்களுக்கு அப்படியே நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். உள்ள நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் இல்லை, எந்தெந்த லெசன்றதை உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இல்லையா? ஓகேவா? அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு புத்தகம் இருக்குது, கம்ப்யூட்டர் டெக்னாலஜின்னு ஒரு புத்தகம் இருக்குது. ஸோ தெளிவாக பார்த்து டவுன்லோட் பண்ணி படிங்க. 11th computer science, 11th computer technology full and full நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட்லி எல்லா லெசனுமே நமக்கு பேசிக்ஸாக கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். 12th பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ரோக்ராமிங் அந்த லெவலில் இறங்கிறாங்க. ஸோ நமக்கு அது அந்த அளவுக்கு தேவைப்படாது. அடுத்து இதில் நீங்கள் என்னென்ன குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 15 கேள்விகளுக்கு நம்ம அதிகமான பாடங்களை படிக்க வேண்டியிருக்கு. அதாவது மற்ற லெசன்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப ஈக்குவலான லெசன்ஸ் தான் நம்ம படிக்கணும். ஆனால் இது எல்லாமே புதுசாக படிக்கணும். ஆனால் நம்ம மற்ற 4 யூனிட்ல என்ன பண்ணிட்டோம், ஏற்கனவே நம்ம படித்த விஷயங்களை இன்டெப்த்தாவோ இல்லை வேற விஷயங்களோ படிக்க போகிறோம். ஆனால் இங்கே புதுசாக ஒரு கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணணும், நிறைய பாடங்கள் புதுசாக படிக்கிற மாதிரி இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணாதீங்க, எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் புத்தகங்கள் வாங்கி படிக்காதீங்க. ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸே போதும். ஒருவேளை ஸ்கூல் புக்ஸில் எதுவும் கவர் ஆகலை அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் அங்கே பிடி பருத்தி அப்படின்றது கொடுத்துருக்காங்க, பிடி காட்டன் அப்படின்றது, அது ஸ்கூல் புக்கில் எங்கேயுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை கூகுளில் பார்த்து இல்லைனா யூடியூப்ல யாராச்சும் கிளாஸ் போட்டிருந்தாங்கன்னா அதை மட்டும் பார்த்து அதுக்கு மட்டும் தனியாக நீங்கள் நோட்ஸ் எடுத்து உங்களுடைய நோட்ஸோட சேர்த்து வச்சுக்கோங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம், எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் புத்தகங்கள் Science and Technology க்காக வாங்காதீங்க. நடப்பு நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்ற 4 யூனிட்டுக்கு வாங்குறதோட சேர்த்து இயர் புக் வாங்கி படிச்சிட போறீங்க. ஸோ இதனால உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கேயுமே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரையுமே உங்களுக்கு Science and Technology நிறையா கொடுத்துருப்பாங்க அந்த புத்தகத்துலையும். ஸோ அங்கே நல்லா படிச்சுப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு கஷ்டமாகவே இருந்தாலும் Science and Technology யில் நம்ம ரேங்க் லிஸ்ட்டில் டாப் லெவலில் வரணும் அப்படின்னா ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணி என்ன பண்ணணும், சுலபமான தலைப்புகளை நல்லா படிச்சுட்டு போகணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பயோடெக்னாலஜி, நானோ டெக்னாலஜி, ரோபோட்டிக்ஸ் அப்படின்றதெல்லாம் நம்ம பேசிக்கான அந்த கான்செப்டை நல்லா புரிஞ்சுட்டு போகணும். அப்போ அந்த கான்செப்டை நல்லா புரிஞ்சுட்டு போனோம் அப்படின்னா நம்மளால் அங்கே என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். இன்னும் இன்டெப்த்தாக போய் நமக்கு இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேருந்தெல்லாம் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது சுத்தமாக கம்ப்யூட்டர் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பேசிக்ஸ், அதில் இருக்கக்கூடிய பேசிக்ஸை படிச்சுட்டு போயிட்டு சுலபமான தலைப்புகளில் நல்லா இறங்கி படிச்சுட்டும் மற்ற டாபிக்ஸில் நமக்கு பேசிக்ஸை தெரிஞ்சுக்கிட்டு போனால் கண்டிப்பாக இருக்கும். அதுக்குன்னு எந்த டாபிக்குமே என்ன பண்ணக்கூடாது, விட்டுட்டு போயிடக்கூடாது. இந்த சிலபஸில் இருக்கக்கூடிய எத்தனை டாபிக், இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 35 தலைப்புகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த 35 தலைப்பை பற்றி என்ன கேட்டாலும் உங்களுக்கு சொல்லணும். என்ன கேட்டோம்னா அந்த இப்போ எக்ஸாம்பிளுக்கு படம் அப்படின்றத சொல்கிறோன்னா படம்னா என்ன அப்படின்றத நீங்கள் டெஃபினிஷன் கொடுக்குற அளவுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அங்கே ஸ்டேட்மெண்ட் வைஸில் மெயின்ஸில் கொஷின் இருக்க போகுது அப்படின்றப்ப நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, அந்த டெஃபினிஷன் தெரிஞ்சாதான் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். அதனால உங்களுக்காக சொல்கிறோம், கான்செப்டை நல்லா படித்து புரிஞ்சுட்டு போங்க. டெஃபினிஷன் வரையறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வரையறை என்ன அப்படின்றத நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். படிக்க கஷ்டமாக இருந்துச்சு ஒரு சில டாபிக்ஸ் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுங்க, பேசிக்ஸ் ஆகிட்டு தெரிஞ்சுட்டு போங்க. எந்த டாப்பிக்குமே நீங்கள் என்ன பண்ணிட்டு போகாதீங்க, மிஸ் பண்ணிட்டு போகாதீங்க அப்படின்றதான். அதே போல் கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் புதுசாக சேர்த்துருக்காங்க. அதனால அதில் என்ன பண்ணிட்டு போங்க, பேசிக்ஸை நல்லா படிச்சுட்டு போங்க. இது வரைக்கும் யாருமே படிச்சது கிடையாது. எல்லாருமே உங்க கூட மெயின்ஸ் எழுத போகக்கூடிய 25,000 மாணவர்களுக்குமே இது புதுசு தான். அதனால இதில் என்ன பண்ணிட்டு போங்க, எதையுமே தெரியல, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு படிக்க கஷ்டமா இருக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு ஒன்று ஈஸியாக இருக்கும், இன்னொன்று கஷ்டமா இருக்கும். ஒருத்தருக்கு பயோடெக்னாலஜி ஈஸியாக இருக்கும், ஒருத்தருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நல்லா படிச்சுட்டு எது உங்களுக்கு கஷ்டமாக ஃபீல் ஆகுதோ அதை என்ன பண்ணிட்டு போங்க, பேசிக்காவாச்சும் தெரிஞ்சுட்டு போங்க அப்படின்றதான் சொல்ல வரோம். அதே போல் நமக்கு Science and Technology யை பொறுத்த வரைக்கும் இங்கே மேலே இருக்கக்கூடிய டாபிக் மட்டுமே டாபிக் கிடையாது. புதுசாக என்னென்ன தொழில்நுட்பங்கள் கரண்ட் அஃபேர்ஸில் வந்துகிட்டு இருக்கோ அது எல்லாத்தையுமே படிக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்னதான் 2021 படிக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ்லாம் படிச்சிருங்க. சயின்ஸ் அண்ட் டெக்குக்கும் டெக்னாலஜிக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு போயிருங்க, 2021 என்னென்ன டெக்னாலஜிகள் நம்ம கரண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்றத படிச்சுங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் செயின் டெக்னாலஜி சொல்லுவோம், ஆக்மெண்டட் ரியாலிட்டி, 5G, இதெல்லாம் நமக்கு ரீசெண்டாக நமக்கு நல்லா பீக்கில் போயிட்டு இருக்கக்கூடிய டெக்னாலஜி, AI, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு போங்க, நல்லா உள்ள இறங்கி படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 15 கேள்விகள் தான் கேட்க போகிறாங்க. அதுக்கு நீங்கள் ரொம்ப இன்டெப்த்தாக போகாமல் அட்லீஸ்ட் அதோட பேசிக் நாலேஜ், ஓகே ஓகே இதானா இதான், இது இப்படி தான் வேலை செய்யுது ஓகே அப்படின்றத அளவுக்காச்சும் நீங்கள் தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இங்கே Science and Technology தான் குடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு போகாதீங்க, இந்த விண்வெளி சார்ந்த கடலாய்வு சார்ந்த திட்டங்களை படிக்காமல் போகாதீங்க. அப்போ இஸ்ரோ பண்ணக்கூடிய விஷயங்களும் நமக்கு இந்த டெக்னாலஜிஸில் வருது. கடலாய்வு திட்டங்கள் சமுத்திராயன் பண்ண போகிறாங்க, அதுவும் நமக்கு இங்கே தான் வரும். ஸோ இந்த மாதிரி இந்தியாவுடைய விண்வெளி மற்றும் கடலாய்வு திட்டங்களையும் நல்லா படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் Science and Technology யை பொறுத்த வரைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு மேலே நீங்கள் School Book ல எந்தெந்த லெசனில் படிக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். ஓகேங்களா, அவ்வளோதான் முடிஞ்சு. ஓகே, நம்ம 5 யூனிட்டுக்கும் என்ன பண்ணிட்டோம், நம்ம where to study போட்டோம். Unit 3க்கான where to study PDF வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் 10 ரூபாய் பே பண்ணிட்டு நம்மளுடைய பேமெண்ட்டுக்கு பேமெண்ட் ஐடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுதான். ஒன்று இந்த UPI ID 7010971364@okbiz axis அப்படின்ற இந்த UPI ஐடிக்கோ, இல்லை இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி QR கோடை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆப்பில் ஸ்கேன் அப்படின்ற ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்லோட் ஃப்ரம் கேலரி அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். அதில் அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு பேமெண்ட்டு ஐடி உங்களுக்கு ஷோ ஆயிரும். அதுக்கோ நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணதை நம்முடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டு விட்டுட்டு தெளிவாக எனக்கு இந்த where to study PDF வேணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணி விட்ருவோம், உங்களுக்கு அதை அப்படியே சென்ட் பண்ணி விட்டுறோம். ஓகேங்களா? ஓகே. அப்போ அதே போல் நம்ம பார்த்தீங்கன்னா 5 யூனிட்டுக்குமே உங்களுக்கு ரெடி ஆயிருச்சு. அப்போ 5 யூனிட்டும் எனக்கு மொத்தமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்களும் வாங்கிக்கலாம். நம்ம நார்மலாக சொன்ன மாதிரி தான் நம்ம ஒரு யூனிட்டுக்கு 10 ரூபா, நீங்கள் 5 யூனிட்டு வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதுக்கான 50 ரூபா அப்படின்றத நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு நமக்கு அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு போட்டுடுறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் 5 யூனிட்டுக்கும் முழுக்க முழுக்க ரெடி பண்ணிட்டோம். 5 யூனிட்டுக்கும் நீங்கள் எதில் இருக்குது அப்படின்றத ஒரே பிடிஎஃபாக போட்டோம். இவ்வளோ நாள் ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருந்தது இப்போ 5 யூனிட்டுக்கும் நமக்கு ரெடி ஆயிருச்சு இல்லையா? ஸோ 5 யூனிட்டுக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரே பிடிஎஃபாக போட்டு வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து நம்ம 4 யூனிட் வாங்கினவங்க இருக்கீங்க, பேலன்ஸ் ஒரு யூனிட் எனக்கு வேணும், அந்த ஒரு யூனிட்டோட எனக்கு என்ன பண்ணுங்க, எனக்கு இந்த மாதிரி சேர்த்து அனுப்புங்க அப்படின்னாலும் மென்ஷன் பண்ணிருங்க, நம்ம உங்களுக்கு அனுப்பிவிட்றோம். ஓகேங்களா? ஏற்கனவே 4 யூனிட் வாங்கியிருப்பீங்க, தனித்தனியாக இருக்கும், தனித்தனியாக வச்சுக்க கடுப்பாக இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுங்க ஒரே பிடிஎஃபாக அனுப்பிவிடுங்க அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணிடுறோம், உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றோம். அதுக்காக நீங்கள் ஏற்கனவே வாங்கினவங்க பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. இதுக்கு இந்த Unit 3 வாங்குறதுக்கு மட்டும் நீங்கள் 10 ரூபா பேமெண்ட் பண்ணிட்டு இதை நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சு விட்றோம். ஓகேவா? ஓகே. அப்போ இந்த PDF பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 50 ரூபா பண்ணிருங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு யூனிட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 10 ரூபா மட்டும் பண்ணிட்டு நமக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்ருங்க, நம்ம உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறோம். இல்லை என்னால் பேமெண்ட் பண்ண முடியாது, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நம்ம அனுப்பி விட்றோம். இல்லை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, நோட்ஸ் எடுத்துக்கிறனாலும் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, இதுதான் நம்ம சொல்ல வந்த விஷயம். அப்போ இந்த 5 யூனிட்டும் முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம இன்னும் உங்களுக்காக மெயின்ஸ்க்காக நிறைய கிளாஸஸ் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அது எல்லாத்தையுமே உங்களுக்கு கண்டிப்பாக கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுறோம். நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.